யூகே பொறுத்த வரைக்கும் யூகேல இருக்கிற நிறைய யூனிவர்சிட்டி வந்து இந்த வேர்ல்ட் டாப் ரேங்கில் இருக்கிற யூனிவர்சிட்டிகளில் மெயினாக காணப்படுது. அதில் பார்த்தோம்னு சொன்னால் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, அதே மாதிரி வந்து இம்பெரிக்கல் யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி யூனிவர்சிட்டி உதாரணமாக சொல்லலாம். இப்படி உலகத்தரத்தில் காணப்படுற இங்கிலாந்து யூனிவர்சிட்டிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்கு 1000 தொடக்கம் 10,000 வரையிலான மாணவர்கள் வந்து இங்கே உள்வாங்கப்பட்டு கொண்டிருக்கணும். அதாவது இந்த மூன்று யூனிவர்சிட்டியை தாண்டியும் நிறைய யூனிவர்சிட்டிகள் இருக்குது. அப்படி காணப்படுற பல யூனிவர்சிட்டிகளை வந்து நிறைய பேர் இங்கே வந்து படிக்கணும், அதுக்கு பிறகு செட்டில் ஆகினும், அதுக்கு பிறகு இந்த நாட்டினுடைய நேச்சுரலைஸ் ஆகி அந்த நாட்டுடைய பிஆர் ஆகினும், பிறகு சிட்டிசனாக கூட ஆகினும், அதுக்கு பிறகு தொழில் செய்யணும், வாழினும், வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தினும். அதுக்கான வாய்ப்புகள் வந்து யூகேல காணப்படுது. இப்போ என்னென்னு சொன்னால் யூகேல காணப்படுற பல யூனிவர்சிட்டிகளை பார்த்தோம்னு சொன்னால் எக்கனாமிக்கலாக வந்து ஃபினான்சியலாக அஃபெக்ட் ஆகி பேங்க்ரப்ட் ஆகி கொண்டிருக்குது. அது வந்து அவங்க வந்து நிதி சார்ந்த இடத்துல வந்து மிக தொய்வு நிலையை காணப்படணும். சில யூனிவர்சிட்டிகள் மூடுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகி கொண்டிருக்கணும். இல்லைன்னு சொன்னால் வேறு யூனிவர்சிட்டியில சேர்ந்து கொலாபரேட் ஆகி ஒரு புது யூனிவர்சிட்டியா அல்லது இருக்கிற யூனிவர்சிட்டியின் எக்ஸிஸ்டிங் யூனிவர்சிட்டியோட சேர்ந்து கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகி கொண்டிருக்கணும். இதுக்கான காரணங்கள் என்ன, ஏன் வந்து இங்க இருக்க யூனிவர்சிட்டிகள் வந்து ஃபினான்சியலாக வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு, அடி வாங்கியிருக்குன்னு தான் இந்த வீடியோவில் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். 2020ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 36ஆம் தேதி இங்கிலாந்து வந்து ப்ரீ எக்ஸிட், அதாவது வந்து ஐரோப்பிய யூனியன்லேருந்து ஒஃபிஷியலாக விலகிச்சு. அதுக்கு முதல் பார்த்தோம்னு சொன்னால் ஐரோப்பிய யூனியன் இங்கிலாந்தில் காணப்படுற நிறைய யூனிவர்சிட்டிக்கு வந்து ஃபண்டிங் கொடுத்து கொண்டிருந்தது, அது நிதி சார்ந்து உதவிகள் செஞ்சு கொண்டிருந்தது. அது எவ்வளவுன்னு சொன்னா 200 தொடக்கம் 1000 மில்லியன் யூரோக்களை வந்து வருஷா வருஷம் கொடுத்து கொண்டிருந்தவ. சராசரியா பார்த்தோம்னு சொன்னா 800 மில்லியன் யூரோ கூட கிடைக்கிற மாதிரி இருந்தது. அப்படி கொடுக்கப்பட்ட அந்த நிதியானது வந்து இங்கிலாந்து வந்து ஐரோப்பிய யூனியன்லேருந்து விலகினதுக்கு பிறகு இங்கிலாந்தில் காணப்படுற யூனிவர்சிட்டிக்கு கிடைக்கவே இல்லை. இப்படி நிதி வந்து கிடைக்காம போகும்போது அப்ப காணப்பட்ட அரசாங்கம் சொன்னது வந்து அந்த நிதியை வந்து எங்கட இங்கிலாந்து அரசாங்கம் வந்து வழங்கும் சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. ஆனா வந்து அதுக்கு பிறகு வந்து சரியா கொடுக்கப்படையில, முறையான டைம்ல கொடுக்கப்படையில, சரியான அமௌண்ட்ல கொடுக்கலன்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. அந்த நிதி கிடைக்காது கூட இப்ப இங்கிலாந்தில் காணப்படுற பல யூனிவர்சிட்டிகள் வந்து மூடுறதுக்கான வாய்ப்புகளை காணப்படுது. இங்கிலாந்தில் காணப்படுற யூனிவர்சிட்டிகளுக்கு வந்து நிதி கொடுத்த இந்த ஐரோப்பிய யூனியத்தின் நிதி கட்டுப்படுத்தப்பட்டது. அதுக்கு பிறகு வந்து பல பிரச்சனைகள் உருவாக்கப்பட்டிருந்தது. தொடர்ச்சியா பார்த்தோம்னு சொன்னா இங்கிலாந்துல வந்து Inflation நடந்து கொண்டிருக்குது, அதாவது பணவீக்கம் நடந்து கொண்டிருக்குது, இங்கிலாந்துடைய பொருளாதாரம் சரிஞ்சு கொண்டிருக்குது. இதனால என்ன நடக்குன்னு சொன்னா இங்கிலாந்துல படிக்கிற மாணவர்கள் இருந்து லோக்கல் மாணவர்கள் இருந்து வெளிநாட்டுல இருந்து வந்து படிக்கிற மாணவர்கள் நிறைய பேர் இருந்துச்சாங்கன்னு சொன்னா இங்க யூகே யூனிவர்சிட்டியை சூஸ் பண்றதை குறைச்சு கொண்டிருக்கணும். அதாவது யூகேல வந்து படிக்கிற ஆட்களும் குறையுது, அதே மாதிரி வெளிநாட்டுல இருந்து படிக்கிற ஆட்கள் எண்ணிக்கையும் குறைஞ்சு கொண்டிருக்குது. இதனால என்ன நடக்குன்னு சொன்னா யூனிவர்சிட்டிகளுக்கு வந்து போதுமான நிதி கிடைக்கல, ரன் பண்றதுக்குரிய காசு கிடைக்கல. அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா இந்த நிதி கிடைக்காதால அவங்களோட கோர்ஸை நடத்துறது, அதாவது யூனிவர்சிட்டியில படிப்பு நடத்துக்கான வாய்ப்புகளை குறைச்சு கொண்டு கோர்ஸை குறைச்சு கொண்டு வரணும். யூகேல ஸ்டூடெண்ட் விசா ஊடாக நிறைய பேர் உள் வந்து அவங்களோட டிபெண்டன்சியும் உள்ள வராங்க. அதனால வந்து இமிகிரேஷன் கூடியிருக்குன்னு சொல்லி அண்மை காலத்துல வந்து டிபெண்டன்சியை நிப்பாட்டியிருந்தாங்க. இதனால என்ன நடக்குன்னு சொன்னா நிறைய பேர் யூகே யூனிவர்சிட்டியை தெரிவு செய்யற நிப்பாட்டிட்டு வேற வேற நாடுகளுக்கு போறாங்க.
இதனாலையும் என்ன நடக்கும்னு சொன்னால் யூகே யூனிவர்சிட்டியோட கோர்ஸ் ஃபில் பண்ணுற ஆட்களோட எண்ணிக்கை குறையுது. அதனால வந்து சில கோர்ஸ்களை நிப்பாட்டுறாங்க. அதே மாதிரி சில தங்களோட பிரான்ச்சஸையும் வந்து அவங்க தூக்குறாங்க. இதனால என்ன நடக்கும்னு சொன்னால் ஒட்டுமொத்தமாக யூகேன்ற எக்கனமியில கண்ட்ரிபியூட் பண்ணுற இந்த எஜுகேஷன் செக்டர் வந்து குறைய போகுது. இது வந்து யூகே எக்கனமிக்கு வந்து இன்னும் பிரச்சனை தான் இருக்கும். ஸோ இதுக்கு என்ன செய்றாங்கன்னு சொன்னால் இப்போ யூகே யூனிவர்சிட்டி நடத்துகிற நிறைய பேர் என்ன செய்றாங்கன்னு சொன்னால் கவர்மெண்ட் வந்து பாலிசியில ரிலாக்ஸ் பண்ண சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இதுண்ட மாற்றங்கள் வந்து எதிர்காலத்திலாம் தெரிய வரும். அப்படி மாற்றங்கள் தெரிய வரும்போது புது புது ரூல்ஸாக வந்து அது உருவாக்கிக்கொண்டிருக்கும். ஸோ ஒரு தளர்ச்சிகள் உருவாக்க வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் வந்து யூகே யூனிவர்சிட்டியில வந்து இப்போ பேங்க் ஆகிறதுக்கான காரணங்களாக இருக்கும். நீங்கள் இது சம்மந்தமாக என்ன நினைக்கிறீங்க? இந்த காரணங்களை வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.